வணக்கம் நேர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட். சங்கீதாவை விருப்பம் இல்லாம திருமணம் செய்து கொண்ட vijay அப்புறம் ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாரு, அது தொடர்பா இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. நடிகர் vijay Tamil சினிமாவில் பாக்ஸ் ஆபீஸ்ல மன்னனா உருவெடுத்து உயர்ந்து நிற்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்ல வெளியான இருநூற்றி நாற்பத்தி ஒரு படங்கள்ல அதிகமா வசூல் செய்த படம் எதுன்னு கேட்டா விஜயோட த கோட் திரைப்படம் தாங்க. இந்த படம் நானூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் செய்திருக்கிறதா படக்குழுவே தங்களுடைய ஒபிஷியல் பேஜில் அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருக்கிறாங்க. vijay தன்னோட கடைசி படத்துல நடிச்சு வராரு. இந்த படத்துல நடிச்சு முடிஞ்ச பிறகு முழு நேர அரசியல்வாதியாவே களமிறங்க இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படியான ஒரு நிலையில விஜய்க்கு தன்னோட தந்தை ரொம்பவே ஏர்லியா வெட்டிங் பண்ணி வச்சுட்டதா வருத்தப்பட்டிருக்கிறாரு. அது குறித்து இந்த தொகுப்புல காணலாம். நடிகர் விஜயோட திருமணம் பெற்றோர்களால நடத்தி வைக்கப்பட்ட திருமணமா அல்லது காதல் திருமணமா என்பது இப்ப வரைக்கும் பலருக்குமே கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. லண்டன்ல உள்ள தொழிலதிபரோட மகள் தான் சங்கீதா. இவங்க விஜய்ன்ற தீவிரமான ஒரு ரசிகை. பூவே உனக்காக படப்பிடிப்பு தளத்துலதான் vijay மற்றும் சங்கீதாவோட முதல் சந்திப்பு கூட இடம்பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு ஆண்டுக்கு ஒரு முறை சங்கீதா சென்னைக்கு வரதும், சென்னைக்கு வரும்போது எல்லாமே விஜயை வீட்டுல சந்திக்கிறதுமாக இருந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலகட்டங்கள்ல வீட்டுக்கு வந்த சங்கீதாவிடம் விஜயை திருமணம் செய்து கொள்ள விருப்பமான்னு சொல்லி எல்லாருமே கேட்க அவருமே சம்மதம் என்று சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. விஜயோட பெற்றோரோட விருப்பத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இவங்களுக்கும் திருமணம் நடைபெற்றது. விஜய்க்கு திருமணம் நடைபெற்ற போதே அவரோட வயசு இருபத்தி அஞ்சு தாங்க. தற்போது இவங்களுக்கு ஜேசன் சஞ்சய் மற்றும் திவ்யா சாசான்னு சொல்லி ரெண்டு குழந்தைகளும் கூட இருக்கிறாங்க. இப்படியான நிலையில vijay நடிகரும் இயக்குனருமான ரமேஷ் கண்ணாவோட மகன் திருமணத்துக்கு போயிருக்கிறாரு. அப்ப ரமேஷ் கண்ணாவோட மகனை பார்த்து, நீ எல்லாம் கொடுத்து வச்சவன்பா, எனக்கு தான் என்னோட அம்மா அப்பா சீக்கிரமே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை ரமேஷ் கண்ணா ஒரு பேட்டியில ரொம்பவே நகைச்சுவையாகவும் சொல்லியிருக்கிறாரு. இதை இணையவாசிகள் தெரியும் தானே, விஜயோட சொந்த வாழ்க்கையோட முடிச்சு போட்டு என்னென்னமோ கூறி வராங்க. அதாவது vijay தன்னோட திருமண முடிவை தான் எடுக்கல, தன்னோட பேரண்ட்ஸ் வற்புறுத்தின பேர்ல தான் சங்கீதாவையே திருமணம் செஞ்சிருக்கிறாரு. மேலும் அந்த காலகட்டத்துல தீவிரமா ஒரு நடிகையை vijay காதலிச்சு வந்தாருன்னுமே சொல்றாங்க. விருப்பம் இல்லாம சங்கீதாவை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டதாலையும் நிச்சயதார்த்தத்துக்கும் திருமணத்துக்கும் இடையில சுமார் எட்டு மாத காலமே இருந்ததாகவுமே கூறப்படுது. அப்ப இருவருமே அதிகமாக சந்திச்சு பேசி தங்களை தாங்களே நல்லா புரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் திருமணமே நடந்திருக்குது. ஆனா சங்கீதா இப்ப விஜயோட இல்லைன்னு சொல்லியும் கூறப்படுது. அதாவது சங்கீதா லண்டன்ல இருக்கிறதாவும் விஜய்க்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டதாகவுமே கூறி வராங்க. அதனாலதான் vijay கட்சி தொடங்கிய எந்த நிகழ்வுலையுமே சங்கீதா இன்னும் கலந்து கொள்ளாமலும் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இப்படியான ஒரு நிலையில தான் ரமேஷ் கண்ணாவோட பழைய பேட்டி ஒன்றும் இணையத்துல வைரலாகி வருது. அதனாலதான் vijay கட்சி தொடங்கி எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே அவங்களுடைய மனைவியான சங்கீதா எதுலையுமே கலந்து கொள்ளலன்னு சொல்லி ரசிகர்களும் தெரிவிச்சு கொண்டு வராங்க.
இப்படியான ஒரு நிலையில தான் ரமேஷ் கண்ணாவோட பழைய பேட்டி இப்ப இணையத்துல ரொம்பவே வேகமா பரவி வைரலாகியும் வருது. தல ரசிகர்களுக்கு ரொம்பவே கவலையான ஒரு விஷயத்தை தான் நாங்க இப்ப சொல்ல போறோம். மனசே விட்டு போச்சு போங்க. புத்தாண்டு அதுவுமா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டா எப்படிங்க? மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் தயாரிப்புல ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல ajith kumar, Trisha, Prasanna மற்றும் அர்ஜுன் தாஸ் நடிப்புல உருவான குட் பேட் அக்லி படமானது வார பொங்கலுக்கு வந்திருக்கு. ஆனா கடைசி நேரத்துல உள்ள புகுந்து குட்டையை குழப்பி லைக்கா நிறுவனம் தானும் வராமலுக்கு அடுத்தவனையுமே வரவிடாமலுக்கு இப்படி தடுக்கலாமான்னு சொல்லி அஜித்தோட ரசிகர்கள் ரொம்பவே கோபத்துல உச்சிலேயே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு எப்படியுமே பொங்கல் தல பொங்கலா தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருந்த ரசிகர்களுக்கு கடைசியில அல்வா கொடுத்துட்டாரு ajith kumar. மகிழ் திருமேனியோட இயக்கத்துல விடாமுயற்சி படம் ஆரம்பிச்சு அதை ரெஃபரன்ஸாக வச்சு மார்க் ஆண்டனி படத்தை முடிச்சு குட் பேட் அக்லி படத்தையுமே எடுத்து முடிச்சிட்டாரு ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த புத்தாண்டை முன்னிட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு விடாமுயற்சியோட ட்ரெய்லர் ரொம்பவே வெறித்தனமா வெளியாக போகுதுன்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்களுக்கு லைக்கா போட்ட குண்டு ரொம்பவே ஜீரணிக்க முடியாத ஒன்றுன்னே சொல்லலாம். ajith ரசிகர்கள் ரொம்பவே அசிங்கமா கமெண்ட் பண்ணி தங்களுடைய கெட்ட வார்த்தைகளால தயாரிப்பு நிறுவனத்தை திட்டி தீர்த்துட்டே வராங்க. மகிழ் திருமேனியோட இயக்கத்துல ajith kumar, Arjun, Trisha, Regina, Cassandra, Aarav உள்ளிட்ட பலருமே நடிச்சு உருவாக்கியுள்ள விடாமுயற்சி திரைப்படம் இந்த பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா அதுக்கு வாய்ப்பில்லாம கேம் சேஞ்சர் படத்தோட விடாமுயற்சி போட்டி போடாதுன்னு சொல்லியும் தகவல்களும் வெளியிருந்தது. இந்த நிலையில புத்தாண்டு பரிசாக ajith kumar ரசிகர்களுக்கு ஒரு போஸ்டர் கூட விடாம விடாமுயற்சி தள்ளி போன அறிவிப்பை லைக்கா நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இனிமேலும் விடாமுயற்சி படத்துக்காக காத்திருக்கிறதுன்றது முட்டாள்தனம் அப்படி என்றும் குட் பேட் அக்லி படத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு ஏகே ரசிகர்கள் சோசியல் மீடியாவுல நள்ளிரவு முதல் தங்களுடைய அலப்பறைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ரசிகர்களை இப்படி கடுப்போட உச்சக்கட்டத்துக்கு தள்ளி விட்டுட்டு ரொம்பவே லேட்டா படத்தை வெளியிடுறதால நிச்சயம் எந்த ஒரு ஹைப்புமே இருக்காதுன்னு சொல்லியும் படம் சுமாரா இருந்துட்டா வசூல் ரீதியாவுமே பலத்த அடியொண்ட வாங்கும் என்று சொல்லியுமே கூறுறாங்க. மகிழ் திருமேனியோட இயக்கத்துல ajith kumar, Arjun, Trisha, Regina, Cassandra, Aarav உள்ளிட்ட பலருமே நடிச்சு உருவாக்கியுள்ள விடாமுயற்சி திரைப்படம் வார பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா அதுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லி கேம் சேஞ்சர் படத்தோட விடாமுயற்சி போட்டி போடாதுன்னு சொல்லியுமே தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில புத்தாண்டு பரிசா அஜித்தோட ரசிகர்களுக்கு ஒரு போஸ்டர் கூட விடாமலுக்கு விடாமுயற்சி தள்ளி போன அறிவிப்பை லைக்கா நிறுவனம் வெளியிட்டு இருக்குது. விடாமுயற்சி படத்தை விட்டு தள்ளிட்டு குட் பேட் அக்லி படத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க. ஏகே ரசிகர்கள் சோசியல் மீடியாவுல மிட் நைட்ல இருந்தே தங்களுடைய அலப்பறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்களை இப்படி கடுப்புல ஆழ்த்திட்டு ரொம்பவே லேட்டா படத்தை வெளியிடுறதால நிச்சயம் எந்த ஒரு ஹைப்புமே இருக்காதுன்னு சொல்லியும் படம் சுமாரா இருந்துட்டா வசூல் ரீதியாவுமே பலத்த அடி வாங்கும் என்று சொல்லியும் கூறியிருக்கிறாங்க.
இது போன்ற மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான மற்றும் எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள மறக்காம முரசு டிவியையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.